நட்பாராய்தல். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈர்த்தம் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குறளெனும் வான்மறை திருவள்ளுவரினும் செந்நாப்போதார். விளக்கம்: குற்றங்குறை இல்லாதவருடன் நட்பு கொள்ள வேண்டும். வர்த்தற் பண்பு இல்லாதவருடன் நட்பை ஒன்று கொடுத்தாவது கைவிட வேண்டும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் குற்றங்குறையும் நட்பும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் மாசற்றார் நட்பு, ஒப்பிலார் நட்பு பற்றி ஒரு எடுத்துக்காட்டுடன் வேடிக்கையாக காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
டேய், குப்பைய போட்டு போற இடமாடா என் வண்டி. தூ போ. Thanks bro.
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு சித்தப்பு
அடிங்க. ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ?
யார் நம்மள அடிக்காதீங்க சித்தப்பு.
கேப்பியா? இந்த மாதிரி இடத்துல நீ கேப்பியா?
ஐயோ அடிக்காதீங்க, சும்மா இருங்க. ஏன் அடிக்கிறீங்க?
கொல்லாம விட மாட்டேன் நானு. என்ன திமிர்?
எதுக்கு போட்டி ஒரு அடிச்சுட்டு இருக்கீங்க? நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. இவர் தான் எங்க பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன் தப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டது தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்? அங்க பாருங்க.